இன்றைய தியானம். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அப்போஸ்தலர் ஒன்று பதினொன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு எழுந்தருளி போனதை குறித்து இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களிடத்திலே அனுப்பப்படுவார். அப்பொழுது அவர்கள் பலனடைவார்கள். அவர்கள் எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் கடைசி பரியந்தம் அவருக்கு சாட்சிகளாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னதை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, அவர்கள் அப்படியே அவரை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது உயர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு மேகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உயிர்த்தெழுந்த இயேசுவை எடுத்துக்கொண்டது. அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையிலே, இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் ரெண்டு பேர் அவர்கள் அருகே நிற்கிறார்கள். நின்று சொல்றாங்க, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்நாளிலே எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாய் மணவாட்டிகளாக சபையாக காத்து கொண்டிருக்கிற நமக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக மிக சமீபம் என்பதை குறித்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலமாய் நம்மோடு பேச விரும்புகிறார். நாம் எல்லாரும் ஆயத்தத்தோடு கூட அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி மேல போனாரோ அப்படியே மீண்டும் வருவார். வந்து மறுபடியும் நம்ம எல்லாம் அழைத்து செல்ல வரப்போகிறார் அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது நம்முடைய உள்ளெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அக்களிப்பு, களிகூறுதல் எல்லாம் இருந்தாலும் இன்னும் அநேகர் இந்த இயேசு கிறிஸ்துவை மத்திய ஆகாயத்திலே சந்திப்பதற்கு ஆயத்தமா இல்லையே.
அப்படின்ற ஒரு பாரம் நம்மளை அழுத்தும். அப்போ நமக்காக, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, நம்முடைய ரிலேஷன்ஸ்க்காக, நம்முடைய நெய்பர்ஸ்க்காக, நம்முடைய பகுதியில் உள்ள மக்களுக்காக, பிரியமானவர்களே, நம்முடைய தேசத்தில் உள்ள மக்களுக்காக நம்மள அறியாமலே நம்ம கண்ணீரோடு ஜெபிக்க கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். பிரியமானவர்களே, நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்ததுன்னா, பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் அந்த மேல்மாடியில ஆயத்தத்தோடு காத்து கொண்டிருந்தவங்க மேல அக்கினி மயமான நாவுகள் போல பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருத்தருடைய நாவையும் தொட்டார். அவங்க வெவ்வேறு பாஷையை பேச தொடங்கினாங்க. அந்த காரியத்தை சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தி உள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் அங்கு கூடி வராங்க. வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவர் அவர்கள் கேட்டபடினாலே அவங்களுக்குள்ள கலக்கம் உண்டாயிற்று. எல்லாரும் பிரமிக்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது ஆச்சரியத்தோடு பார்க்கறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் அங்கு பொழிந்தருளப்பட்ட பொழுது அங்கு அவர்கள் மத்தியிலே மகிமையான காரியங்கள் நடந்தது. இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய நாவை கர்த்தருடைய ஆவியானவர் தொட்டு நம்ம எல்லாரையும் பற்பல பாஷையினால வெவ்வேறு பாஷைகளை பேச நம்மையும் அபிஷேகித்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் எப்பொழுதும் ஆவியானவரோடு கூட பற்பல பாஷைகள் மூலமாக நம்ம பேசிக்கொண்டே இருக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்பந்தான் ஆவியானவர் நம்மளை எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது நம்மளெல்லாம் ஆயத்தப்படுத்தி மறுரூபமாக்கி பரலோகத்துக்கு நம்மளை எடுத்து செல்வார். பிரியமானவர்கள், நிச்சயமாய் அவர் வரும் வேளையில ஒருவராகிலும் கைவிடப்படாதபடிக்கு நம்மளை அழைத்து செல்லணும்னு நம்ம ஜெபிச்சுட்டு ஆயத்தமாய் இருக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு சொல்றார், அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, மற்றவங்க புலம்புவாங்க, ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமோ அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, அதன்படியே வந்திருக்கிறார். நம்ம எல்லாரும் ஆயத்தத்தோடு இருக்கிறவங்களெல்லாம் நம்மளை அழைத்து செல்வார்னு நம்ம எல்லாம் களிகூற போகிறோம். யோவான் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடி வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். அவர் நம்மளை வந்து கூட்டிட்டு போவார். பிரியமானவர்களே, அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே எழுதும் பொழுது எழுதுகிறார், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதன் பிறகுதான் உயிரோடு இருக்கும் நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுது கர்த்தருடனே கூட இருப்போம். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். அப்போஸ்தலர் ஒன்று பதினொன்றின் படி நாங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவீர் என்று காத்து கொண்டிருக்கிறோம். அப்பா, உம்முடைய வருகைக்குரிய அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது ராஜா. எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் மனவாட்டி சபையாக ஆயத்தத்தோடு இருக்க உதவி செய்ய ராஜா. யாரும் கைவிடப்படக்கூடாது ஆண்டவரே. உலக மாமிச பிசாசு எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் நிறைத்து எக்கால சத்தம் தொனிக்கிற சத்தத்தை கேட்கத்தக்கதாய் ஆயத்தப்படுத்தும், எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.